திருநெல்வேலியில நான் திருஞான சம்பந்தரை பத்தி பேசுறேன். பொதுக்கூட்டம் மாதிரி 3 தெரு சந்திக்கிற இடத்துல வச்சிருக்காங்க. அப்ப ஏறத்தாழ ஒரு 5000 பேர் கூட்டம். அதுல திருஞான சம்பந்தரை பற்றி மூவரில் முதல்வர், இதுதான் தலைப்பு. மூவரில் முதல்வர்னா யாருன்னா முதல் ஆள் திருஞான சம்பந்தர் தான். பேசிக்கிட்டு இருக்கேன். அவரு 3 வயசுல ஞானப்பால் சாப்பிட்டாரு, அம்பிகை வந்து பொற்கிண்ணத்துல கொடுத்தாங்க அப்படின்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்ப என்ன நடந்துச்சு தெரியுமா? கூட்டத்திலிருந்து ஒரு ஆள் எந்திரிச்சு கொஞ்சம் தாடி வச்சிருந்தாரு, தோல்ல ஒரு பை போட்டிருந்தாரு. நிறுத்துங்க நிறுத்துங்க அப்படின்னாரு. என்ன அப்படின்னு, உலகத்துல எல்லா பிள்ளையும் அழுதுகிட்டு இருக்கப்ப, பால் இல்ல பசியில அழுகிறப்ப, இந்த அம்மா ஏன் திருஞான சம்பந்தருக்கு மாத்திரம் பால் குடிச்சு எல்லாரும் கொடுக்க வேண்டியதானே? கீழே இருந்து கேட்கிறாருங்க. எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏதோ நம்ம பேச போனோம், ரூபாயை வாங்கி நம்ம வாட்டு கிளம்பி போனோம்னு இருப்போமா. நான் அப்புறம் அவர்கிட்ட அப்புறம் சொல்றேன் அப்படின்னு. இப்ப சொல்லுங்க, விழா குழுவினர் போய் சொல்றாங்க, அப்புறம் சொல்லுவார் ஏன்னு. ஞான சம்பந்தருக்கு மட்டும் ஏன் குடிச்சு, மற்ற பிள்ளைக்கு பசிக்காதா? இந்த கேள்விக்கு என்ன பண்ணுவீங்க? அப்புறம் சொன்னங்க, நான் முதல்ல அந்த பாட்டு சொன்னேன், அப்ப நீங்க வந்தீங்களான்னு கேட்டேன். திருஞான சம்பந்தர் பாடின பாட்டை சொன்னனே வந்தீங்களான்னு கேட்டேன். நான் அதெல்லாம் வரல, ஆனா எனக்கு பதில் வேணும். இல்லையா, நீங்க வந்தா முன்கதை தெரிஞ்சா தானே பின்கதை சொல்ல முடியும். என்ன அப்படின்னா, தண்ணிக்குள்ள போயிட்டு குளிக்கிறாரு அவங்க அப்பா, இந்த பிள்ளை நிக்கிறாரு, 3.5 வயசு பிள்ளை நிக்கிறாரு. அப்பா தண்ணிக்குள்ள போயிட்டாராக்குன்னு பயந்து அந்த பிள்ளை அழுகுது. அழுகிற சத்தம் அப்பாவுக்கு கேக்குது. கொஞ்ச நேரம் கழிச்சு பிள்ளை அழுகிற சத்தம் கேட்கல, இவருக்கு பயமா போச்சு, தண்ணிக்குள்ள விழுந்துட்டானு சொல்லி படக்குன்னு எந்திரிச்சு பார்த்தா பிள்ளை வாயில பால் ஒழுகுது. ஒரு குச்சி எடுத்தாரு, ஐயர் வீட்டு பிள்ளை அந்த பிள்ளை. அப்பா எடுத்தாரு குச்சிய, யார்கிட்ட பாலை வாங்கி குடிச்ச அப்படின்னு ஓங்குறாரு. நீங்க இன்னைக்கு போனாலும் சீர்காழியில அந்த காட்சியை பார்க்கலாம். அந்த தெப்பம் இருக்கு, அந்த கையை ஓங்கின அப்பா இருப்பாரு, அதுக்கு மேல சிவபெருமான் வந்து விடை வாகனத்துல வந்து நிப்பாரு, இப்படி இப்படி ஓங்கிருக்காரு. அந்த குழந்தை உடனே அடையாளம் சொல்லுதுங்க. இன்னைக்கு நம்ம கேட்கிறோம்ல, யார்கிட்ட பிஸ்கட் வாங்கி தின்ன, யார்கிட்ட? உடனே அந்த குழந்தை சுருட்ட முடியா இருந்தாரு, அவர் வந்து கோடு போட்ட சட்டை போட்டிருந்தாரு, மோட்டார் பைக்ல வந்தாரு சொல்லுவோம்ல. இப்படியே சொல்றாருங்க திருஞான சம்பந்தர். எப்படி தெரியுமா? தோடுடைய செவியன், தோடுடைய செவியன், விடை ஏறி காலவாகனம், ஒரு தூவன் மதி சூடி விபூதி, காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன். இது வரைக்கும் இந்த பாட்டு இருக்குல்ல, இதுக்கு அடுத்ததுதான் முக்கியம்.
ஏடுடைய மலரால் முனை நாட்பணிந்து ஏத்து அருள் செய்ய பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மான் இவன் அன்றே. இதுதான் அந்த பாட்டு. இந்த பாட்டை நான் அந்த என்னை கேள்வி கேட்டவர் என்ன கேட்கிறாரு, ஏன் திருஞான சம்பந்தருக்கு மாத்திரம் ஞானப்பால் கொடுத்து? திருஞான சம்பந்தரே சொல்றாருங்க, என்ன, எனக்கு பால் தந்தது அந்த அம்மா தான், அதை கூட வந்தவர் அவர் தான். ஏன் கொடுத்தாங்க தெரியுமா? நான் முன்னைய ஜென்மங்களில் மலரிட்டு எம்பெருமானை எம்பெருமாட்டியை வணங்கிய காரணத்தால் எனக்கு அம்பிகை அந்த எம்பெருமானோடு வந்து எனக்கு பால் தந்தார். மலரிட்டு வணங்கினவனுக்கு பால் கிடைக்குது. ஞாபகம் வச்சுக்கங்க. உட்கார்ந்து பீடி குடிச்சிட்டு இருந்தா பால் வருமா? சொல்லுங்க பார்க்கலாம். இது கூட இன்னும் புரியலன்னா இன்னும் கூட எளிமையா சொல்றேன். நான் போன ஜென்மத்துல செஞ்ச புண்ணியம் எனக்கு இந்த ஜென்மத்துல வந்து விளைஞ்சிருக்குது. நான் விதைச்ச விதை இன்னைக்கு விளைஞ்சிருக்குது. இப்ப நான் பேங்க் போறேன். ஒருத்தர் பேங்க்ல பணம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. 5000 ரூபாய் எழுதி கொடுக்குறாரு செக்கு. அவர் உள்ள இருக்கவர் 5000 ரூபாய் எடுத்து கொடுக்குறாரு. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். அவர் போன உடனே நான் போய் ஒரு 10,000 ரூபாய் எடுங்க அப்படிங்கிறேன். உங்க அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. அவர் கொடுத்தீங்க, ஏ லூசாடா நீயே, அவன் போட்ட பணத்தை எடுக்குதாண்டா, உனக்கு அக்கௌண்டே இல்லைங்கிற, பணம் போடல, பணம் போட்டிருந்தா தான் எடுக்க முடியுங்கிற ஞானம் கூட உனக்கு இல்லையப்பா. யார் பணம் போட்டார்களோ அவர்கள் எடுக்க முடியும், யார் புண்ணியம் செய்தார்களோ அவர்களுக்குத்தான் இறை அருள் கிடைக்கும். புண்ணியம் என்னங்க? பாவ புண்ணியத்தில் நான் சொல்லுங்க, நீங்க நல்லது செஞ்சிருந்தா வேண்டாம், இனிமேல் நல்லது செய்தால் ஒருவேளை பிறவி என்று ஒன்று இருந்தால் அந்த பிறவியில் உங்களுக்கு நன்மை கிடைக்கும், உங்கள் குடும்பம் நன்றாக வாழும். இதைத்தான் திருஞான சம்பந்தர் சொல்லி இருக்கிறார். வந்த அடையாளத்தை சொல்றப்ப அப்பனுடைய அடையாளத்தை தான் அந்த இடத்துல சொல்றதை நம்ம பார்க்கிறோம். தோடுடைய செவியன் விட ஏறி ஓர் தூவன் மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரால் பொடி நாட்பணிந்து ஏத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானவன் என்றேன்னு சொன்னா பாலை கொடுத்து ஆட்கொண்டாருங்கிறத பாக்குறவங்க. சொன்னார்ல, சூளை கொடுத்து ஆட்கொண்டார்னா என்ன? சமண மதத்துல போய் இருந்தாருங்க. யாரு? திருநாவுக்கரசர். மருள் நீக்கியார் பேர் வேற வச்சு விட்டாங்க அவருக்கு. சில இதுல போன உடனே பேரை மாத்தி விட்டுருவாங்க. அங்க வச்சாங்க. ஏன் அங்க போனாருன்னா, சும்மா அவர் வந்து வேற மதத்துக்கு போகணும்னு போலங்க. அப்பா இறந்து போனாங்க, அம்மா இறந்து போனாங்க, அக்கா திலகவதியாருக்கு நிச்சயம் பண்ண மாப்பிள்ளை, கல்யாணம் ஆகலைங்க, நிச்சயம் பண்ண மாப்பிள்ளை கலிப்பகையார்.
பல்லவ மன்னனோடு போர்க்களத்துக்கு போடும்போது இறந்து போனாரு. அக்கா அனாதையா நிக்கிறா. என்ன செய்யறதுன்னு தெரியாம இவர் வந்து சமண மதத்துக்கு போயிட்டார். அப்ப கூட அந்த அம்மா போய் கோயில்ல விளக்கு போடுறப்ப அங்க என் தம்பி திரும்பி வரணும்னு தான் கேட்பாராம். வேற என்ன பாருங்க, இப்ப இவங்க சொன்னாங்க பாருங்க, அந்த குழந்தை தன்னுடைய சகோதரனுடைய கையையும் பிடிச்சு கூட்டிட்டு வந்துச்சுன்னு. அது மாதிரி அந்த மருள்நீக்கியாராகிய திருநாவுக்கரசருடைய கையை பிடிச்சு கூட்டு வந்தது திலகவதியார் தாங்க. நமக்கு தெரியுங்க. அவருக்கு அந்த வயிற்றுல நோய் ஏற்பட்டது. அக்காட்ட ஆள் அனுப்பி எனக்கு மருந்து வாங்கி கொடுன்னு. மருந்தெல்லாம் இல்லை, நீ வா, நான் அங்க வரமாட்டேன். ஏன்னா அமணர்கள் சமணர்கள் அமணர்கள், அமணர்கள் என்ன ஆடை அணிய மாட்டான். அவன் திகம்பரன். திகம்பரன் என்னன்னு தெரியுமா? திக்கைய ஆடையாக உடுத்திருப்பான். வர முடியாது, நீ வா. வந்து எல்லாம் தரக்கூடிய ஒரு கடவுள் இருக்காரு. பாருங்க, இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலும் இதர் கடலுமாம் சொல்லக்கூடிய எம்பெருமான் இருக்காரு, வந்து கேளு. அப்பதான் திருநாவுக்கரசர் முதல் பாட்டு பாடுறாருங்க. அந்த முதல் பாட்டுல தான் சொல்றாரு, எப்படி எனக்கு இந்த நோயை தீர்க்கணும், இந்த நோய் தீருவதற்கு நீ என்ன செய்யணும்? புற்றாயினவாறு விளக்ககளில் கொடுமை பல செய்தன நானறி. அவர் புண்ணியம் செஞ்சேன்னு பாடினாரு. இவரு நான் எந்த தப்பும் பண்ணலை ஐயா. போற்றாதன் வயிற்றின் அகம்படிய குடரோடு துடக்கி முடக்கிட. பாருங்க வார்த்தை எப்படி போடுறாரு பாருங்க. இங்க குடரோடு துடக்கி முடக்கிட சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்றாருங்க. இதுக்கு மேல என்னால் தாங்க முடியாது. கடவுள்கிட்ட போய் நம்ம கேட்கறது எப்ப தெரியுமா? முடிஞ்ச வரைக்கும் பார்ப்போம். ஆற்றேன் அடியேன் அதிகை கெடில வீரட்டான துறை அம்மானே, நான் இனிமே என்னால் தாங்க முடியாதியா. இதுதாங்க துன்பத்தினுடைய உச்சி. எனக்கு நீ அருள் செய்யணும். அந்த அந்த 10 பாட்டு நீங்க படிச்சு பாருங்க. இன்னைக்கும் நோயுடையவர்கள் நோயை தீர்த்துக்கணும்னா தேவாரத்தில் அந்த காய்ச்ச வந்தா போக்குற பதிகம் இருக்குதுங்க, திருஞான சம்பந்தர் பாடின பாட்டு. வயிற்று வலி வந்தா போக்குற பதிகம் இருக்குங்க, திருநாவுக்கரசர் பாடின பாட்டு. கண் போயிருச்சுன்னா அதை திரும்ப பெறதுக்கான பாட்டு இருக்கு, சுந்தரர் பாடின பாட்டு. பாருங்களேன், இந்த பாட்டுலாம் நம்ம கேட்கறது இல்லை. அந்த 10 பாட்டு நீங்க படிச்சு பாருங்க. இன்னைக்கும்
என்ன பாதியில் நின்று போச்சு பார்க்குறீங்களா? மேலும் காண கீழே இருக்க லிங்கை ப்ரெஸ் பண்ணுங்க.
வணக்கம், G Gnanasambandan YouTube channel பாருங்கள். உங்களை தேடியே உங்கள் வீட்டுக்கு வருது. கேட்காம ஒரு விஷயம் உங்களை தேடி வருது பாருங்கள், அதை பிடிச்சி வச்சுக்கோங்க.
நம்முடைய யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.